சார் வேற level energy sir.
Thank you. இன்னைக்கு நான் எதுவும் கெட்ட வார்த்தை பேசல. ஒரு கொம்பு அறுத்து எடுத்துட்டாங்க, அதனால ஒரே ஒரு கொம்பு தான் இருக்கு. ஆக்சுவலாக நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஒரு 1 year I want to take a sabbatical leave on the stage, from the stage or whatever fuck it is.
Sir.
But ஆனால் 3 பேருக்காக இந்த மேடையில் வர வேண்டியிருந்துச்சு. ஒன்று வந்து நான் ஒரு படம் ஒர்க் பண்ணேன் அகோரம் சாரோட. He never behaved as a producer. He behaved as my father actually. He loved my film. He loved every process of my filmmaking. அந்த படம் பெருசா அவருக்கு வந்து ஒரு பிரேக் ஈவன் தான் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். பட் இன்னும் சொல்லுவாரு, என்னுடைய கம்பெனி எடுத்த பெஸ்ட் படம்னு சொல்லுவாரு. ஸோ அவருடைய அன்புக்காக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படம் அவருக்கு. அவர் வந்து ஒரு மிடாஸ் டச் மாதிரி, whatever he touches it will be a hit film. அந்த மிடாஸ் டச்ல இருந்து 2 குழந்தைகளை பெற்றெடுத்திருக்காரு, ரொம்ப எக்ஸ்ட்ரானரி சில்ட்ரன். எனக்கு தெரிஞ்ச இந்த ஏஜ்ல இந்த 2 குழந்தைங்க ஒர்க் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட everyday they come to the spot, வந்து பார்த்து ஒரு 8 hours உட்கார்ந்து என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு, the support they gave for the encouragement to the Ashwath இல்லை எல்லாருக்குமே ஃபென்டாப்லஸ். அந்த 2 குழந்தைகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். அப்பா உங்கள்கிட்ட கூப்பிட்டு போயிருக்காரு, நிச்சயமா நீங்க நல்ல படங்கள் எடுப்பீங்க, என்னுடைய மனதார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து pradeep, டே கடைசியில் வரேன்டா உனக்கு. pradeep வந்து ஒரு ப்ரூஸ்லி அவன் ஆக்சுவலா. இன்னும் அவன் எதுவும் ஃபைட் படம் பண்ணலை, ஒருவேளை என்கிட்ட பண்ணாலும் பண்ணுவான்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் சினிமாவில் வந்து ஒரு யங் ஸ்டாரை நான் பார்த்தேன் ஆக்சுவலா, ஒரு பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆக்சுவலி. அது வந்து லக்காலேயோ யார் பின்னாடி இருந்து புஷ் பண்ணியோ அப்படிலாம் வரல. His sweat his ass up actually.
ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட போட்டோ போறோம், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க சொல்லலாம் சார், டாப் ஆஃப் the மைண்ட்ல.
ஒரு கெட்ட வார்த்தையில சொல்லிட்டு போறேன்.
சார் அதான் நீங்க ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டீங்களே சார், ஒரு வார்த்தை பார்த்தலாமா சார்?
பொறுக்கி, இனிய பொறுக்கி.
Okay sir.
பெரும்பொறுக்கி, இனிய பெரும்பொறுக்கி.
இன்க்ரீஸ் ஆகிட்டே போதே சார்.
இவளை நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் என் படத்துல. நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது. ரொம்ப அழகா இருந்தாங்கிறதுக்காக ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் மிட் ரேஞ்சில் வேணும், ரொம்ப டவுன் டு எர்த்தா பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி வேணும். அவ ரொம்ப அழகா இருந்தா, அதனால ரிஜெக்ட் பண்ணேன். Sorry D, you understand what I'm saying? You want me to say in English or Hindi? Okay, it doesn't matter.
யாருன்னு கேட்பாரு
ஏய், இதெல்லாம் உன் ப்ரிப்பரேஷனா?
சார். என்ன நீங்க ஏதாவது திட்டுவீங்க வேணாம் சார் சொல்லிட்டு.
இல்ல, நான் இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறேன்னு நினைச்சேன்டா. டேய்,
So kind of you sir, thank you. என்னை விட ஒரு நல்ல இருக்க பாப்பீங்க பாருங்க. டேய் மாத்திரா திட்ட போறாரு.
ஓகே, இல்ல அந்த பையனை பத்தி சொல்லிடுறேன். சி, ஒரு சினிமால நடிகனுக்கு நம்ம வந்து ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, இப்ப வந்து ஒரு காம்பேர் பண்றதுக்கு ஃபேன்ஸ் இருக்கும். That's very important.
Thank you sir, thank you sir, thank you sir.
Okay.
சீக்கிரம் மாத்திரு
ஓ, ஒரு கண்ணு தெரியாத மான்ஸ்டர். இந்த சினிமால ரொம்ப கம்மியே நல்லவங்க இருக்கிற இடத்துல, நிறைய கெட்டவங்க இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ மேனேஜ் பண்ணிக்கிட்டு சீக்கிரமா சினிமா விட்டு வெளியே போக போற ஒரு director.
Sir. அந்த இல்ல இல்ல சார், சார் அந்த வார்த்தை எங்களால்.
Thank you so much.